கோபிக்கு சாதகமாக மாறின Radhika Pazhanisamy சொன்னதால் உஷாரான பாக்யா அட்வைஸ் பண்ண எழில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இனியா தன்னுடைய காரியத்தை சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் டான்ஸ் போட்டியில் கலந்துக்கிறதுக்காக ஈஸ்வரி அண்டு பாக்யா பெர்மிஷன் கொடுக்காததுனால கோபி கிட்ட போயிட்டு பெர்மிஷன் கேட்டாங்க. ஆனாலும் பாக்யா அண்டு ஈஸ்வரி மறுப்பு தெரிவித்ததுனால இவங்களை சமரசம் பண்ணி பெர்மிஷன் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எழிலையுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர வச்சுட்டாங்க. எதுவுமே தெரியாதது போல வீட்டுக்கு வந்த எழில் பாக்யா அண்டு ஈஸ்வரி கிட்ட பேசி இனியாவுக்கு சாதகமாக போட்டியில் கலந்துக்கிறதுக்கு பெர்மிஷனும் வாங்கி கொடுத்துட்டாரு. அடுத்ததா எழில் ஈஸ்வரியை பார்த்து தனியாக பேசிக்கிறாரு. அப்போது தாத்தா இல்லாததுனால எனக்கு இந்த வீட்டில் மரியாதையே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கவலையோட ஈஸ்வரி எழில்கிட்ட புலம்புறாங்க. உடனே எழில், என்னாச்சு, ஏன் பாட்டி இப்படியெல்லாம் பேசுறீங்க, உங்களுக்கு எப்போதுமே மதிப்பு மரியாதை உண்டு, நீங்கள் தான் எங்களுடைய சொத்து, இந்த மாதிரி எழில் ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு ஈஸ்வரி, இனியாவை ஏன் உங்கள் அப்பாவை பார்த்து பேசணுன்னு நான் கேட்டேன். உடனே இனியா, உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் பேசணும், நீங்கள் பேசக்கூடாதுன்னா நான் பேசக்கூடாதா, இந்த மாதிரி என்னையே எதிர்த்து அவள் கேள்வி கேட்குறா. அது மட்டும் இல்லாமல் செழியன் அவர் எங்களுக்கு அப்பா தான், அவர்கிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா, இந்த மாதிரி என்கிட்டயே கேள்வி கேட்குறான். இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே சொல்லி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா எழில்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. உடனே எழில், அவங்க அந்த அர்த்தத்தில் உங்ககிட்ட பேசியிருக்க மாட்டாங்க பாட்டி, நீங்கள் அதை எல்லாமே நினச்சி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கவலைப்படாதீங்க, எப்போதுமே உங்களுடைய சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம், இந்த மாதிரி ஈஸ்வரியினுடைய மனசை தேத்துறாரு. இதை தொடர்ந்து ஈஸ்வரி இனியாவோட காலேஜுக்கு போகும்போது ராதிகாவோட அம்மா கமலா ஈஸ்வரியை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. இதை கேள்விப்பட்ட பாக்யா ராதிகாவை சந்திச்சு அவங்க அம்மா பண்ணதுக்கு மொத்த கோவத்தையுமே ராதிகா மேலே காமிச்சு திட்டிடுறாங்க. இதனால் பாக்யா கிட்ட அவமானப்பட்ட ராதிகா பாக்யாவுக்கு எதிராக சதி செய்யணும் அப்படிங்கிற முறையில் கோபிக்கு சாதகமாக மாற போகிறாங்க. அடுத்ததாக பாக்யாவோட ஹோட்டலில் வேலை பார்க்குற கோபியினுடைய நபர் அவருடைய இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில முடிவுகளை எடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் ஏற்கனவே பழனிசாமி பாக்யா கிட்ட என்னதான் அந்த செஃப் வேலை பார்த்தாலும் நீங்கள் சொல்கிறத கேட்கும்படி உங்களோட கண்ட்ரோலில் அவரை வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதன்படி பாக்யா ஹோட்டலுக்கு வந்த செஃப் கிட்ட கொஞ்சம் கராராக பேசி, நான் சொல்கிற வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும், தேவையில்லாமல் எல்லா விஷயத்துலையும் மூக்க நுழைக்க வேண்டாம், இந்த மாதிரி சொல்லி உஷாராயிடுறாங்க. அடுத்ததாக ஈஸ்வரி புலம்புனதுனால எழில் இனியா அண்டு செழியனுக்கு கொஞ்சம் அட்வைஸ் கொடுத்துட்டு, பாட்டி இருக்கிற நிலமையில நாம தான் கொஞ்சம் அனுசரணையாக போகணும், அவங்களுடைய மனசை காயப்படுத்துகிற மாதிரி நாம் எதுவும் பேசிடக்கூடாது, அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, இந்த மாதிரி எழில் பார்த்தீங்க அப்படின்னா இனியாவுக்கும் செழியனுக்கும் அட்வைஸ் கொடுத்துட்டு வீட்டுக்கு போகிறாரு. ஸோ இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.